Hello guys, fishing in the ocean சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சுறா மீன் பிடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன மாதிரி டெக்கரேஷனில் நம்ம தூண்டில்லாம் ரெடி பண்ணுனா நமக்கு சுறா மீனை அதிகமாக பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த 0 நம்பர்னு சொன்ன தூண்டில் வந்துட்டு நம்பர் அதிகமாக ஆக தூண்டில் சின்னதாகும், நம்பர் கம்மியாக ஆக தூண்டில் பெருசாகும். இது 0 நம்பர்னு சொன்னால் இதுக்கெல்லாம் இது தாண்டி இனி பெரிய தூண்டில் இல்லை, அப்படி அணங்கி அது கொளுத்துன்னு சொல்லுவாங்க, கொக்கி. அப்படி தான் நம்ம ரெடி பண்ண முடியும். அடிஷ்னலாக தான் நம்ம ரெடி பண்ண முடியும். இதுதான் தூண்டில் வர்றதில் கம்பெனி தூண்டை, இது 0 நம்பர். இந்த 0 நம்பர் தூண்டிலில் நம்ம இப்படி தான் இந்த கம்பியெல்லாம் சுற்றி ஒரு கொக்கி போல் இந்த ஒரு சைடு போட வேண்டியிருக்கும். ஏன்னா இது வந்துட்டு இந்த இதை எப்படி போட்டு எப்படி நாங்கள் ரோல்லெல்லாம் மென்ஷன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்களே பார்க்கலாம். இப்படி நாங்கள் கடலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஒரு 10 நாளுக்கு மேலே தான் இந்த போட்டு ஓடிட்டே இருக்கும். இந்த ஓடிட்டுருக்கிற டைமில் ஒரு 2-3 நாள் தாண்டிடுச்சுன்னா இந்த வேலை நாங்கள் பார்க்க தொடங்கிடுவோம். ஏன்னா இது கொஞ்சம் இல்லை, நிறைய தூண்டில் இப்படி நாங்கள் வேலை பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் கண்டினியூஸாட்டு சாயங்காலம் காலையில் இப்படி மாறி மாறி நாங்கள் இந்த தூண்டில் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டே இருப்போம். நிறைய தூண்டில் சொன்னால் ஒரு 500 600 தூண்டில் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஆல்ரெடியே ரெடி பண்ணி வச்சுருக்க தூண்டில் நிறைய இருந்தாலுமே நாங்கள் சப்போஸ் தொழில் பார்க்குற டைமில் இதுக்கு ஒரு வேலை, இது ஒரு வேலையாட்டு வச்சுருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் ரெடி பண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிற தூண்டில் தான் இந்த தூண்டில்லாம். அடுத்து இந்த தூண்டிலுக்கு பக்கத்தில் போடக்கூடிய ரோலு, இது நாங்கள் ரோலுன்னு தான் சொல்லுவோம், கங்கூஸ் இது பேர், பல பேர்லாம் சொல்லலாம். இப்போ இந்த ரோல் வந்துட்டு நாங்கள் 2.5 மீட்ரு அளவுக்கு நாங்கள் இதை கட் பண்ணி எடுக்கிறோம். இது தொடக்கத்தில் இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஆனால் ஃபைனலி பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஏன்னா இது ஒரு தூண்டில் மட்டும் போடக்கூடியது இல்லை. ஒரு 1000, 1500, 2000 தூண்டில் நாங்கள் வரிசையாக போடுறதுக்குள்ள வேலை தான் இங்கே நடந்துட்டுருக்கு. ஒரு இடத்துல மட்டும் ஷார்க்குன்னு சொன்னது ஒரு இடத்துல மட்டும் இருக்காது, நிறைய இடங்கள் இருக்கும். அப்போ அதுக்கு நிறைய இடங்கள் இருக்கிற ஷார்க்குக்கு நம்ம இந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணவே முடியாது. அப்போ நம்ம லைனில் இப்படி தூண்டில் இட்டுட்டு போயிட்டே இருக்கும்போது அதிகமாக கிடைக்கும். அந்த ஒரு வேலை தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. அப்போ அந்த தூண்டிலுக்கு பக்கத்தில் போடக்கூடிய ரோலை கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம்.
அதுபோல் ஒரு கட் பண்ணிகிட்ருக்க ரோலுக்கு பேர் வந்துட்டு நாங்கள் ரோலு அதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறது வந்துட்டு வெறுவேன்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் அந்தந்த இடத்துக்கு அந்தந்த ரோலுக்கு அந்தந்த பேர் சொல்லும்போது தான் நமக்கு வேலை நடக்கும். அப்போ அந்த வெறுவை எடுத்து நாங்கள் கிளிப் அடிச்சிட்ருக்கோம். இந்த நீங்கள் நினைக்கிறது போல் வேறு மீன் போல் இந்த ஷார்க்கு நம்ம நிசாரமாட்டு நம்ம சிம்பிளாட்டு கனெக்ட் பண்ணவே முடியாது. ஷார்க்குங்கிறது ரொம்ப டேஞ்சரஸான மீன் மட்டும் இல்லாமல் அதுக்கு தாடி தசைகள் எல்லாமே ரொம்ப கடினமாக இருக்கும். அது கடிக்கிறது இந்த ரோலெல்லாம் போட்டால் அதெல்லாம் கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இதுக்கு அடிஷ்னலாட்டி நீ கம்பி எல்லாம் போட்டு செட் பண்ணால் தான் இந்த ஷார்க்கை பிடிக்கவே முடியும். இந்த ரோல் வந்துட்டு 200 நம்பர் ரோலு, எம்எம் 200 எம்எம்னு சொல்லுவாங்க. எம்எம் ரோலில் மட்டும் எம்எம் அதிகமாக அதிகமாக திக்னஸ் அதிகமாகிட்டே இருக்கும். தூண்டில் வந்துட்டு நம்பர் அதிகமாக அதிகமாக திக்னஸ் கம்மியாகும், நம்பர் கம்மியாக கம்மியாக திக்னஸ் அதிகமாக இருக்கும். அது ரெண்டுமே சேஞ்சிங் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இப்படி தான் நாங்கள் கிளிப்பு இதில் அடிச்சுட்டே இருப்போம். ரெண்டு பக்கமுமே கிளிப் அடிச்சுட்டே இருப்போம். இந்த 2.5 மீட்டர் ரோலில் அந்த பக்கம் கிளிப்பு, இந்த பக்கம் கிளிப்பு. இது ஏன் இந்த கிளிப்பெல்லாம் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பாதியிலே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இப்படி தான் நம்ம தூண்டில் செட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு ஷார்க்கு பிடிக்கிறதுக்கு ஒரு தூண்டில் போதுமானது. ஆனால் நிறையா ஷார்க்கு பிடிக்கணும்னா நிறைய தூண்டில் வேணும். இந்த இடத்துல மட்டும்தான் ஷார்க் இருக்குன்னு தெரிஞ்சால் ஒரு தூண்டிலும் போதுமானது. ஆனால் இந்த இடம்னு தெரியாத அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப தூரம் வரைக்கும் போட்டுகிட்டே போகிறது ஷார்க்கு கூட்டமாக வரும்போது நமக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வேண்டி தான் இப்படி ரெண்டாம் நாள் மூணாம் நாளைக்கெல்லாம் நாங்கள் இந்த தூண்டில் வேலை முடிஞ்ச உடனே அடுத்து இந்த வெறுவைன்னு சொன்ன இந்த ரோலு நான் நடுவில் போடக்கூடிய ரோலு எல்லாம் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம், கிளிப்பெல்லாம் அடிச்சிட்ருக்கோம். அடுத்து இனியும் வேறு மாடல் வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த பாதியில் தான் தெரியும், பாதி வீடியோவில் தான் உங்களுக்கு புரிய வந்திருக்கும் தூண்டில் எப்படி ரெடியாகி வந்துட்டுருக்கு சொல்லிட்டு. இப்போ நேரமே போட்டுருந்த அந்த தூண்டில் இருக்க அந்த கம்பியில் இனி ஒரு கம்பி நாங்கள் இதில் எப்படி போடுறோம்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்படி லைனாக பாட்டு இந்த தூண்டில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு தூண்டில் நம்ம தூண்டிலுக்குள்ளே தான் இனி கம்பி கரத்தி நாங்கள் போட்டுட்ருக்கோம். அப்போ இந்த கம்பி இருக்கிறதுனால தான் இந்த ஷார்க் அதிகமாக எங்களுக்கு கிடைக்கிது. வெறும் கங்கூசை மட்டும் வச்சுருந்து எங்களுக்கு இந்த ஷார்க்கை பிடிக்க முடியாது. நீங்கள் நினைக்கிறது போல் இது ரொம்ப பக்கத்தில் இருக்க கடலோர பக்கத்தில் இருக்க ஒரு 200-300 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்க ஷார்க்கு பிடிக்கிறதுக்கு இல்லை, இது ரொம்ப ஆழமான பகுதியில் இருக்கிற ஷார்க்கு பிடிக்கிறதுக்கு. அது ரொம்ப முதலையை விட ரொம்ப ஆக்ரோஷமான இருக்கும். ஒரு தூண்டில் வரும்போது எவ்வளோ இதுக்கு இது வேலை காமிக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிய வந்திருக்கும்.
20 மீட்டருக்கு ஒரு கெட்டு, 20 மீட்டரில் ஒரு ஆளுக்கு நீளம் அப்படிங்கிறது எங்கள் கணக்கு. ஆனால் மீட்ரு கணக்கு சொன்னால் 25 மீட்டருக்கு ஒரு கெட்டு போட்டிருப்போம். அந்த கெட்டு இந்த பக்கமாட்டு திருப்பி அந்த ரோலை அப்படியே வலிச்சு போட்டுகிட்டே வருவாங்க. அந்த கெட்டு வரும்போது பேக்கில் இருக்க ஆள்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ அந்த பேக்கில் இருக்க ஆள் அந்த நம்ம கட் பண்ண அந்த ரோலில் ஜாயின் பண்ணி கிளிப்பெல்லாம் ஜாயின் பண்ணி வச்சுருக்கிற அந்த இதில் தூண்டெல்லாம் ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். நீங்களே பார்க்கலாம். அதில் அப்படியே அதை நம்ம கொறுத்து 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 அதை கரெக்டாட்டு கொறுத்து போடுறதுக்குள்ள ஒரு ட்ரிக் இருக்குது. அதில் நாங்கள் கொறுத்து கொறுத்து போட்டுகிட்டே இருப்போம். அப்படி வரிசையாட்டு இந்த தூண்டில் 200-300 தூண்டில் நாங்கள் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஆல்ரெடி எங்களுக்கு 2500 தூண்டில் ஆல்ரெடி போட்டில் இருக்குது. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறது தான். ஏன்னா தொழில் செய்கிற டைமில் வந்துட்டு நமக்கு ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா, இந்த தூண்டில்லாம் மிஸ் ஆயிடுச்சுன்னா இருக்கிறத வச்சு விட்றதுக்கு. இதுக்கு கரெக்டாட்டு நம்ம இறை பிடிக்கணுமே, என்ன இறை தான் நம்ம போட போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். வீடியோ லென்த் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீடியோ நான் சுருக்கி தான் நான் போட்டுட்ருக்கேன். இந்த ஃப்ளைன் ஃபிஷ்ஷு வலை விட்டாச்சு. வலை விட்ட பின்னாடி இந்த ஃப்ளைன் ஃபிஷ்ஷு வலையை இப்போ நாங்கள் வலிக்க போகிறோம். இது கங்கூசாலான ஒரு நைஸ் வலை, ரொம்ப ரொம்ப மெல்லிசாக இருக்கும் இந்த வலை. அது இல்லாத 1.5 மீட்ரு நீ ஹைட் இதுதான் இருக்கும், ஹைட்டு தான் இருக்கும். நீளம் எவ்வளோ வேணுங்களும் வச்சுருக்கலாம், ஹைட்டு 1.5 மீட்ரு தான் இருக்கும். இந்த வலையில் வர்ற மீன் தான் அதிகமாக எங்களுக்கு கிடைக்கிற சுலபமாட்டு கிடைக்கிற இந்த தூண்டில் போடுறதுக்குள்ள இறை. ஃப்ளைன் ஃபிஷ்ஷுங்கிற மீன் தான் எங்களுக்கு இப்போ நடுக்கடலில் அதிகமாக சுலபமாக கிடைக்கக்கூடிய மீன். நம்ம கரையோர கடலில் இருக்கிற அந்த மீன் எல்லாம் இங்கே நடுக்கடலில் கிடைக்காது. இந்த மீன் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் சுலபமாக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாட்டு நம்ம வெயிட் பண்ணி நைட் டைமில் வலை விட்டு பெரிய பெரிய மீன் பிடிச்சி ஷார்க்கு கட் பண்ணி விடுறதை விட இது ஸ்டார்டிங் டைமில் இந்த மீன் தான் எங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். அது தாண்டி அந்த ஷார்க்கு மற்ற பிடிக்கிற டைமில் வேறு மீனெல்லாம் வந்து கிடைக்கும்போது அதையும் நாங்கள் கட் பண்ணி ஷார்க்குக்கு போடுவோம், இரையாட்டு தான் போடுவோம். அடுத்து நாங்கள் கொஞ்சம் இரையும் கூட வாங்கிட்டு வந்திருக்கோம், கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம் இந்த மீன் ஷார்க்கு பிடிக்கிறதுக்கு வேண்டி. அந்த மீனுக்கு பேர் வாழைன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த வாழைன்னு சொன்ன இந்த மீன் வந்துட்டு ஒரு 60,000 ரூபா வரைக்கும் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது மொத்தம் அந்த போட்டில் உள்ள செலவு வந்துட்டு 13 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாயிரும் ஒரு ட்ரிப்பு நாங்கள் தொழுகு வர்றதுக்கு. அப்போ இந்த வாழைங்கிற மீனும் இந்த ஃப்ளைன் ஃபிஷ்ஷுங்கிற இந்த பறவு ஜாலைங்கிற மீனும் அடுத்து பன்னித்தலைன்னு சொல்லுவாங்க குழிக்கட்டை கொம்பை, அதுவும் கூட எங்களுக்கு தூண்டில் வரும்போது அதுவும் கூட கட் பண்ணி இனி வர்ற தூண்டில் மீன் பிடிக்கிறதுக்கு நாங்கள் அதை பயன்படுத்துவோம். இப்படி கண்டினியூஸ் ஆகிட்டு போட்டில் என்னைக்கு ஷார்க்கு ஃபுல்லாட்டு நிறையுதோ அது வரைக்கும் நாங்கள் இந்த மீன் தூண்டில் போட்டு போட்டு மீன் பிடிச்சிட்டே தான் இருப்போம். இந்த வலை ஏறின உடனே நாங்கள் இனி அடுத்து தூண்டில் போட தொடங்கிடுவோம். எல்லா நாளைக்கும் நாங்கள் பகல் டைம் ஃபுல்லும் பகலும் நைட்டும் ஃபுல்லும் நாங்கள் வேலை பார்த்துட்டே இருப்போம். ஒரு நைட்டில் ஒரு 2-3 மணி நேரம் தான் எங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு ஏரியா அப்படிப்பட்ட ஏரியா. நான் அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த ஏரியாவில் நாங்கள் தொழில் பார்க்குறோன்னு சொல்லிட்டு. இதான் இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய ஃப்ளைன் ஃபிஷ்ஷாக இருக்குது.
நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது பறக்கிற ரெக்கையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், புள்ளி புள்ளியாக ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு செப்பரேட்டாக வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நானே தான் தலையில் வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். அந்த நேரம் எனக்கு பேசவும் முடியாது. இது செப்பரேட் ஆடியோ தான். பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ மீன் கிடக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இவ்வளோ தான் ஃப்ளைன் ஃபிஷ்ஷு கிடச்சிது. இந்த ஃப்ளைன் ஃபிஷ்ஷை வச்சு தான் நாங்கள் இனியும் கொஞ்சம் இறைகள்லாம் இருக்குது. நாம் நேரமே சொன்னது போல் வாழை இப்படி இறையெல்லாம் இருக்குது. அந்த இறையெல்லாம் நம்ம வாங்கிட்டு நீ திருப்பி இந்த தூண்டில் போட போகிறோம். எப்படி நாங்கள் தூண்டில் போடுறோம்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இப்போ நமக்கு போதுமான அளவுக்குள்ள ஃப்ளைன் ஃபிஷ்ஷை எடுத்துகிட்டு மீதி எல்லாம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். ஏன்னாட்டா நம்மளை விட அதிகமாட்டு போட்டில் தான் அதிகமாக அந்த தூண்டில் இருக்கும். ஏன்னா நம்ம வள்ளத்தில் வந்துட்டு 1000 தூண்டில் விட்டால் இவங்க 1500 1600 தூண்டில் அவங்க விடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க தான் கொஞ்சம் அதிகமாக விடுவாங்க. இருக்கிறதுலே ஃபாஸ்ட்டு ஸ்பீடு எல்லாம் நமக்கு அதிகமாக வள்ளத்துக்கு இருந்தாலுமே இந்த போட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். ஏன்னா அந்த சின்ன தோணி போகிற அளவுக்குள்ள ஸ்பீடு இந்த போட்டுக்கு இருக்காது. இருந்தாலும் அவங்க வந்துட்டு ஃப்ளைன் ஃபிஷ் வலை கடைசியாட்டு விடுறதுக்கு கணக்காட்டு தான் அவங்களுக்கு கொஞ்சம் தூண்டில் வச்சுருக்கோம். இப்படி தான் நாங்கள் ஒரு 3 5 தூண்டை போன பின்னாடி ஒரு மஞ்சள் கலரு கண்ணாசை கட்டி கட்டி இப்படி விட்டுட்டே போயிட்டே இருப்போம். லைனப்பில் நாங்கள் இப்படி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி நாங்கள் தூண்டில் போட்டுட்டு போயிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு. அப்படி 15 கண்ணாசு வந்த பின்னாடி ஒரு கொடி போட்டுட்டு அப்படியே நாங்கள் விட்டுட்டே இருப்போம். Fishing in the Ocean சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் எல்லாமே ஸ்பீச் இருக்காது. இனி ஒரு வீடியோ கூட தான் ஸ்பீச் இருக்கும். அது வள்ளத்தில் பயன்படுத்துகிற தூண்டிலை பற்றி ஒரு விஷயங்கள் இருக்கும். அடுத்து அது கழிஞ்சு உள்ள வீடியோவில் எல்லாமே ஸ்பீச் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.